ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வீடியோ என்னவென்றால், வெள்ள நிவாரணம் விண்ணப்பித்தவர்களுக்கு வங்கி கணக்கில் 6,000 ரூபாய் எப்போது கிடைக்கும், முழு விவரம் இதோ. இந்த வீடியோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
சென்னையில் மட்டும் 4.90 லட்சம் பேர் இதுவரை விண்ணப்பித்துள்ளனர். மிக்ஜாம் புயல் நிவாரண நிதிக்கு தற்போது வரை 5.67 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும், பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்டங்களில் 92% நிவாரண நிதியானது வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட பெருமலையின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ள நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் சென்னையில் உள்ள அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 6,000 ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டது. இதேபோல் இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட மற்ற மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளுக்கும் 6,000 ரூபாய் நிவாரண தொகை அறிவிக்கப்பட்ட நிலையில், டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு தற்போது வரை 92% பேருக்கு நிவாரண நிதியானது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் புயல் மழையினால் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைகளில் விண்ணப்பிக்க விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது வரை 5.67 லட்சம் பேர் நிவாரண நிதிக்காக விண்ணப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. சென்னையில் 4.90 லட்சம் பேரும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 29,000 பேரும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 22,000 பேரும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் 14,000 பேரும் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்துள்ள 5.5 லட்சம் பேரின் ஆவணங்கள் பரிசீலனையில் இருப்பதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. ஜனவரியில் பொங்கல் பரிசுத்தொகை வழங்கப்படவுள்ள நிலையில், அதற்கு முன்பாக வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.